MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pala Karuppiah இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா, விஜய் அவர்கள் இனி களத்துல இறங்கி பார்க்க போறேன், இனி மக்களோடு தான், களத்துல தான், மாநாடு இப்படிதான் போகும் அப்படின்றாரு. களத்துல இறங்கிட்ட
களத்தில் தான் இறங்குறார். இவர் போனால் கூட்டம் கூடுது, இது மட்டுமே இவருடைய களமாக இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், அந்த களத்தில் இறங்கி என்ன செய்கிறாய்? திரும்ப திரும்ப நான் சொல்லுகிறேன், பரந்தூரிலே போய் நின்றாயே, அந்த பரந்தூர் விமான நிலையத்தை இல்லை என்று ஆக்க உன்னால் முடியவில்லையே. அவன் நிலத்திற்கு பணம் கொடுக்குறான், இல்லாதவன் 4 பேர் வாங்கி கொள்கிறான். இப்பொழுதும் அந்த போராட்டம் வலிமையாகத்தான் இருக்கிறது. அந்த மக்கள் இவன் கொடுக்குற எந்த பணமும் அந்த பணத்தை கொண்டு நஞ்சை நிலம் வாங்க முடியாது. இவன் கட்டியிருக்கிற வீட்டை இடித்து விடுவான், அதுபோல் ஒரு வீடு கட்ட முடியாது. நஞ்சை நிலமாக்குவதற்குரிய 80 ஏரிகளை இங்கே விட்டு விட்டு புதிய இடத்துல போய் ஏரி வெட்டி நஞ்சை நிலமாக ஆக்க முடியாது. இவ்வளவு வசதிகளும் உள்ள இடத்தை விட்டு விட்டு மக்களை வாழும்படி செய்துவிட்டு தரிசு நிலங்களில் போய் நீ பறந்து ஒரு விமான நிலையத்தை வைக்காமல் இந்த இவ்வளவு ஏரிகள், நஞ்ச நிலங்கள், மக்கள் எல்லோரையும் அழித்து அவர்கள் ஆந்திராவுக்கு குடிபோகிறேன் என்று கிளம்பி இதில் விஜய் தலையிட்டு, நான் 10 வருஷம் எத்தனையோ வருஷமாக பேசுகிறேன், அந்த திட்டம் ஆரம்பித்த காலத்திலிருந்து என் பேச்சு கேட்கவில்லை. உனக்கு கேட்கும், அவ்வளோதான், அது 10 நாளில் அழித்து விடுவாய், அவ்வளோதான். அது அவருடைய பேச்சு நாட்டுக்கு கேட்கிறது. நீ இதை செய்து அந்த போராட்டத்தில் வெற்றி பெற வேண்டாமா? அன்னைக்கு பேசிக்கிட்டு வந்ததோடு முடிந்ததா? என்ன பயன் இருக்கிறது?
இது 1.5 வயது குழந்தையா?
அப்புறம் 1.5 வயது குழந்தைக்கு செங்கோல் தாங்கிறதுக்கு வலிமை இருக்காது, அது கிடக்கட்டும். ஆகவே ஒரு காரியத்தை செய்ய முடியல. இப்போ நீ மாநாடு நடத்துகிற, அப்படி மாநாடாக நடத்தி பெரும் கூட்டத்தை கூட்டி கூட்டி காட்ட வேண்டியதான். நான் சொல்கிறேன், திமுககாரன் உன்னை விட கெட்டிக்காரன். நான் தினமணிக்கு ஒரு பேட்டி கொடுத்தேன், அது வரும். உன்னை விட கெட்டிக்காரன். அவன் என்ன செய்வான்? நீ ஒரு கூட்டம் முதல்ல எலெக்ஷனுக்கு ஒரு கூட்டம் ஒவ்வொரு ஊராக போகிற, 2 லட்சம் 1 லட்சம் கூடுவாய். நான் சிம்ரனுக்கு கூடி நான் பார்த்துருக்குறேன். ஜெயலலிதா காலத்தில் சிம்ரனை ஒரு ரவுண்டு விட்டார்கள் அம்மா. நான் வரிசையாக தொடர்ச்சியாக கூட்டங்கள் பேசுவதற்காக போயிருக்கிறேன். 2-3 மாவட்டத்தில் சிம்ரன் வந்துட்டு போகிறவர்கள் நீங்கள் பேச வேண்டாங்க, நீங்கள் படுத்துக்கினாங்க, சிம்ரன் வந்துட்டு போகும். சிம்ரன் 2 நிமிஷம் தான் பேசுகிறா. அம்மாவுக்கு ரெட்டை இலையில் ஓட்டு போடுங்கள், 1 லட்ச ரூபா ஒரு கூட்டத்துக்கு அவளுக்கு. நான் பேச போனவொன்னே படுக்க வச்சுட்டாங்க. நீங்களும் வந்து சிம்ரனை பார்க்குறேன்னா பாருங்க, இல்லைன்னா படுத்துக்கினா அது முடிய விட்டு மற்றதெல்லாம் எடுத்துக்கோங்கன்னா. இந்த சிம்ரனுக்கே இந்த பாடாக இருந்தது. நீ போகும்போது பெரிய பாடாக இருக்கும். உன் கூட்டத்துக்கு பின்னாடி நயன்தாராவை கொண்டாந்து விட்டுருவாங்க திமுகவில். உன் கூட்டத்தை விட பெரிய கூட்டமாக கூடும். என்ன அதுதான் இது. ஆகவே உங்களால் வெறும் ஒரு பெரிய கொள்கை இல்லாமல் இந்த பாமகவை கவுத்தவனுடைய யோசனையின் பேரில் முன்னால் ஆட்சிக்கு வர முடியும் என்றால் அடுத்த ஆட்சி நயன்தாரா ஆட்சி தான். நான் சொல்கிறேன், எல்லா கட்சியும் போக வேண்டியதான். இந்த ஒரு திறமையும் இல்லாமல் ஒரு அடிப்படையும் இல்லாமல் விஜயால் தனித்து ஆட்சிக்கு வர முடியும் என்றால் நான் சொல்லுகிறேன், 26இல் விஜயினுடைய ஆட்சி, 31இல் நயன்தாராவினுடைய ஆட்சி நடக்கும்.
ஏன் இவ்வளவு கேவலமாவே பேசுறீங்க? எதுக்கு என்ன
கேவலம் நயன்தாரா வருவது கேவலமா? விஜய் வருவது பெருமை, நயன்தாரா வருவது கேவலமா?
ஐயா? நான் நயன்தாரா அவர் சொல்லுங்கய்யா, விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக எமர்ஜ் ஆயிட்டு இருக்காரு.
அப்படி நயன்தாரா அரசியல் கட்சி தலைவர் வரா வேற என்னவா வருவார்? இது வெற்றி பெறும் என்றால் ஓஹோ, இது எளிய வழியாக இருக்கிறது. நாம்
இல்ல, இது நீங்க கலாய்க்கிறீங்கன்னு பச்சையா தெரியுது. எதுக்கு இந்த கருத்து?
சரி நான் சொல்றேன், வெறும் கூட்டத்தை வைத்து செய்ய முடியாது. What are you going to do for this people? What is your aims? What is your aim? What is your plan என்பதெல்லாம் பெரிய கேள்வி இருக்கிறது. ஏமாற்றுகிறார்கள் திமுகவில். ஏதாவது இல்லாததை சொல்லியாவது ஏமாற்றுகிறார்கள். நீ இந்த மாதிரி ஒன்று வைத்துக் கொள்ள வேண்டும் இல்லையா? ஒன்றுமே இல்லையே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் தனித்து ஆட்சிக்கு வந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் மாநாடு போட போகிறார். ஆகவே மக்களெல்லாம் வந்து விடுவார்கள், ஆட்சிக்கு வந்து விடுவார். இவருக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறது என்று தெரியாது. எல்லாரும் இந்த நீ தான் பெரிய பெரிய அனாலிஸ்லாம் போய் பேசுறியே, எல்லாம் 10% 12% தான் சொல்லுகிறார்கள்.
20 கூட சொல்றாங்க.
இது அது வேண்டியவன் சொல்லுவேன், வேண்டாதவன் 10 சொல்லுவேன். ஆக விஜயகாந்த் வாங்கிய வாக்கை இவர் பெறுவார். விஜயகாந்த் இது மாதிரி ஒரு மூன்றாவது அணி வைத்து மண்ணை கவ்வியது போல நாமும் ஒரு மூன்றாவது அணி வைத்தாவது மண்ணை கவலாம் என்றால் மூன்றாவது அணிக்கு ஓபிஎஸ்ஸே வர மாட்டேங்கிறாரே. ஓபிஎஸ்ஸாவது வரலாம்ல. என்ன ஓபிஎஸ்க்கு ஒன்றும் பெரிய கட்சி கிடையாது, ஆளும் கிடையாது. வரலாம்ல நம்ம விஜய்கிட்ட. ஒருத்தரும் வரமாட்டேங்கிறார். மந்திரி பதவி தருகிறேன் என்கிறார். வேறு எந்த கட்சியிலாவது சொல்லுகிறானா? ஆனானப்பட்ட பிஜேபி, ஓ நான் உள்துறை அமைச்சர் என்று சொன்னாலும் உள்துறை அமைச்சருடைய கட்சிக்கும் என்னுடைய மந்திரி சபையில் இடம் கிடையாது என்று எடப்பாடி தெளிவாக சொல்கிறார். நாங்கள் தனித்துத்தான் ஆள்வோம், தனித்துத்தான் வெல்வோம், எம்ஜிஆர் பேராலும் அம்மா பேராலும் நாங்கள் வெல்வோம் என்று உறுதியாக நம்புகிறார். பேசுகிறார், தைரியமாக பேசுகிறார். அவன்தான் எனக்கு பங்கு தந்தால் தராவிட்டால் போகிறேன் என்று சொல்ல வேண்டிய அவனே தவிர இவர் இல்லை. இவர் தன்னுடைய முடிவை சொல்லிவிட்டார். மந்திரி சபையில் உங்களுக்கு இடம் கிடையாது சொல்லிவிட்டார். அவ்வளவு தைரியமாக அவர் சொல்லுகின்ற போது இவர் நான் மந்திரி சபையில் நான் இடம் தருகிறேன், வாருங்கள், எல்லா கட்சிக்கும் தருகிறேன், ஓபிஎஸ் கட்சி வந்தால் அதற்கும் மந்திரி பதவி தருகிறேன் என்று சொன்ன பிறகும் ஒருவனும் வரமாட்டேங்கிறானே. இந்த கப்பல் கரையேறுமா என்று ஒரு கட்சிக்கு நம்பிக்கை இல்லையே. இருக்கின்ற இடத்திலேயே இருக்கிறான். திருமாவளவன் மந்திரியாவதே வாழ்க்கை கொள்கை என்று சொல்லுகிறார். அவரே அவனை நம்பி வரமாட்டேங்கிறாரே. வரலாம்ல, அவருக்கு மந்திரி ஆக வேண்டும், நாங்கள் ஆகக்கூடாதா என்கிறார். மந்திரி ஆகலாம், விஜய்கிட்ட போங்க என்று சொன்னால் வரமாட்டேன் என்கிறார். பரவாயில்லை, நான் இன்னும் 2 சீட்டு கூட வாங்குவதற்கு ஸ்டாலினை தொங்குவேனே தவிர இங்கே வரமாட்டேன் என்கிறாரே. ஏன்?
இதை விட சௌரியம் ஏதாவது இருக்கிறதா? மந்திரி பதவி பெறுவதை விட சௌரியம் ஏதாவது இருக்கிறதா ஒரு கட்சிக்கு? ஓபிஎஸ் கட்சிக்கே மந்திரி பதவி கிடைக்கும், போகவில்லை அவர். ஆகவே இவருக்கு என்ன தெரிய வேண்டுமென்றால், நம்மை அரசியல் கட்சிகள் நம்பிக்கையோடு பார்க்கவில்லை. ஆகவே நாம் ஸ்டாலின் வெற்றி பெறுவதற்கு காரணமாக தனித்து வாக்குகளை பிரிக்கின்ற மனிதனாக இருந்து விடக்கூடாது.
இல்ல, அவங்க இன்னும் களத்துக்கு போனா களம் மாறும்னு நம்புறாங்க.
மாறலை,
இறங்கி வேலை பார்த்தா மாறும்னு நம்புறாங்க.
இதற்கு முன்பும்
இன்னும் டைம் இருக்குங்க ஐயா.
இங்கே வரு, விஜயகாந்த் உனக்கு முன்மாதிரி இல்லை என்று நீ நினைக்கிறாய். விஜயகாந்த் 13% வாக்கு வாங்கி மூன்றாவது அணியை உருவாக்கி எல்லாரும் ஆளுக்கு ஒரு மாலையை போட்டுக்கொண்டு 12 பேர் சுவரொட்டி முழுவதும் நிரப்பியது தான் கண்ட பலன். அவர் ஒன்றும் வரவில்லை. நீ விஜயகாந்தோடு என்னை ஒப்பிடக்கூடாது என்று கருதி 67இலும் 77இலும் நடந்தது போல புதிய ஆட்சி மாற்றம், தலைகீழான ஆட்சி மாற்றம் வரும். 67இல் 30 ஆண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் இறக்கப்பட்டு அண்ணா ஆட்சிக்கு வந்தார். ஆனால் அண்ணா 15 ஆண்டுகளாக அரசியல் இருந்தார், அது வேறு. அதே மாதிரி எம்ஜிஆர் பழைய கட்சியை இறக்கிவிட்டு புதிய கட்சி ஆட்சிக்கு வந்தது, அதுபோல் நான் வருவேன் என்று சொல்கிறார். அவர்களுக்கெல்லாம் ஒரு புதிய நிலைப்பாடு இருந்தது. இந்தி மூலமாக 15 ஆண்டுகள் நடத்திய போராட்டத்தின் காரணமாக இளைஞர்கள் திரண்டு கொதித்து நின்றார்கள். இந்தி திணிப்பு இடையறாது நடந்து கொண்டிருந்தது. 65இல் இந்தியாவின் தேசிய மொழியாக இந்தி அறிவிக்கப்படுவதற்குரிய கடைசி காலகட்டம் வந்து அதை நாங்கள் செய்தே தீர்வோம் என்று காங்கிரஸ் வன்கண்மை காட்டியது. அதன் காரணமாக இளைஞர்களை பூராவும் பகையாக்கி கொண்டது. இவர்களையெல்லாம் சுட்ட போது மக்கள் இந்த பக்கமாக திரும்பி விட்டார்கள், திமுகவின் பக்கமாக. ராஜாஜி போன்ற பெரிய மூதறிஞர்கள் கூட இருந்தார்கள். உனக்கு பாமகவை கவுத்தவன் தானே கூட இருக்கேன், ராஜாஜி கூட இருந்தார். ஆகவே இந்த ரோட் ரோலர் மெஜாரிட்டியோடு தொடர்ந்து இருந்து வருகிற கட்சிக்கு மாற்றம் வர வேண்டும் என்று ராஜாஜி அண்ணாதுரையை முன்மொழிந்தார். பூணூலை பிடித்து கொண்டு ஓட்டு போடுங்கள் என்று சொல்வதற்கு பெரிய தலைவர்கள் இருந்தார்கள். உனக்கு யார் இருக்கிறார்கள்? அரிசி பஞ்சம் தலை தூக்கி ஆடியது. துப்பாக்கியால் சுட்டார்கள். மக்கள் கொதித்தெழுந்தார்கள். கக்கா மாணவர்கள் என்ன கொக்கா என்று கேட்டார்கள். பக்தவச்சல அண்ணாச்சி அரிசி விலை என்னாச்சு என்று கேட்டார்கள். 67இல் தெளிவாக தெரிந்தது காங்கிரஸ் கௌரப்போகிறது என்று. சரியா? 77இல் எம்ஜிஆர் வரப்போகிறார், திமுக கவிழப்போகிறது என்பதும் தெளிவாக தெரிந்தது. அரசியலில் முதல் முறையாக ஊழல் முன்னிறுத்தப்பட்டது நம்முடைய அரசியலுக்கு வழக்கமானது கருணாநிதியார். அவருடைய மக்களெல்லாம் சிறைக்கு போய் நொந்து போனார்கள் ஊழலுக்காக. இவர் ஆட்சி இழந்து நின்றார். இவருடைய ஆட்சி சமபாதியாக பிரிந்து எல்லா தலைவர்களும் கருணாநிதி, அன்பழகன் நீங்களாக மற்ற தலைவர்கள் முழுவதும் போய் அதிமுகவில் என்றார்கள் எம்ஜிஆரோடு.
ரெண்டே ரெண்டு பேர் தான் இங்கே, மிச்சம் பேர் பூராவும் எம்ஜிஆருடன் நின்றார்கள். அவர் துண்டு பீடி குடித்து கொண்டிருந்தவனுக்கு 3 மாடி கட்டிடம் எப்படி வந்தது? என்னிடம் 50 ரூபாய் கைமாத்து வாங்குவதற்காகவும் பள்ளிக்கூடத்துக்கு சம்பளம் கட்டுவதற்காகவும் நின்றவனெல்லாம் இப்பொழுது எப்படி வீடு வாசலோடு மாடி வீடுகளோடு இருக்கிறான் என்று கேட்டது மக்களிடம் போய் சேர்ந்தது. அந்த தேர்தலில் நான் நின்றேன், ப. சிதம்பரம் நின்றார், திமுகவினுடைய பழைய எம்எல்ஏ நின்றாங்க. நாங்கள் 3 பேரும் தோற்றோம். ஒரு ஆர்.எம். வீரப்பனுடைய நிலத்தை உழுது கொண்டிருந்த ஒரு ஆள் வெற்றி பெற்றார். முகம் தெரியாத ஆள் தெரியாத ஒரு ஆள் வெற்றி பெற்றார். சிதம்பரம் எவ்வளவோ போஸ்டர்லாம் அடித்து ஒட்டினார், நான் படித்தவன் படித்தவன் என்று. அதுக்கு சீனாத்தனா சிதம்பரம் கேட்டார், நீ படித்தவன் நாங்களெல்லாம் கை நாட்டுகளா என்று கேட்டார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்பொழுது அரசியலை விட்டு கொஞ்ச நாள் நொந்து போனார் ப. சிதம்பரம். ஒரு எம்எல்ஏ தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை. அந்த அளவுக்கு அதிமுக பெருஞ்செல்வாக்காக, எம்ஜிஆர் பெருஞ்செல்வாக்காக இருந்தார்கள். காமராஜர் இறந்து போனார், ராஜாஜி இறந்து போனார், எந்த தலைவர்களும் இல்லை, வெற்றிடம் இருந்தது. அந்த வெற்றிடத்தில் ஊன்றி நின்ற ஒரே ஒரு கட்சி திமுக. அந்த திமுக ஊழலில் புழுத்து வடிந்தது. ஆகவே அதற்கு மாற்றாக காமராஜர் இறந்து போன நிலையில், ராஜாஜி இறந்து போன நிலையில், பழைய தலைமைகளுடைய செல்வாக்கு அழிந்து, ரெண்டாவது திமுகவோடு வளர்ந்தவர் எம்ஜிஆர். இன்னமும் சொல்லுகிறேன், திமுகவை வளர்த்தவர் எம்ஜிஆர். அண்ணாவுக்கு அடுத்தபடியாக திமுகவை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்தவர், கொண்டையம்பட்டி வரையிலும் கொண்டு போனவர், அந்த கொடியை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியவர், அண்ணா யார் என்று மக்களுக்கு காட்டியவர் எம்ஜிஆர் தான். இவ்வளவு பெரிய வலிமையான தலைமை, அரசியலோடு சேர்ந்து வளர்ந்த தலைமை, அரசியல் என்றால் புரிந்து வளர்ந்த தலைமை, ஒரு நாள் ஒரு முதலமைச்சரை உருவாக்கக்கூடிய வல்லமை எம்ஜிஆருக்கு இருந்து அந்த வல்லமையின் காரணமாக மாற்று ஆளாக நானே வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். 100 நாள் ஓடும் இந்த படம் என்று சொன்னார்கள் அவர் கட்சி ஆரம்பித்த போது. 14 ஆண்டுகள் வனவாசம் போனார் கருணாநிதி. அவர் வாழுங்காலம் வரையிலும் அவரை ஆட்சியை விட்டு இறக்க முடியவில்லை. அது செல்வாக்கா? அமெரிக்காவில் போய் படுத்துக்கொண்டு அவர் இங்கே ஜெயிக்கிறார். ஆர்.எம். வீரப்பன் அரசியல் நடத்துகிறார், ஜெயலலிதா பிரச்சாரத்துக்கு போகிறார்கள், எம்ஜிஆர் வெற்றி பெறுகிறார். தேர்தலில் முகத்தை காட்டவில்லை, விண்ணப்ப படிவத்தை அங்கே இருந்து பூர்த்தி செய்கிறார், அவர் வெற்றி பெறுகிறார். ஊர் ஊராக போன கருணாநிதி தோல்வியடைகிறார். அதுபோல புரட்சி ஏற்படும் என்று விஜய் நம்பினால் அரசியலே தெரியவில்லை என்று அர்த்தம். இந்த பாமகவை கவிழ்த்தவன் ரெண்டாவது இவரை கவிழ்க்க போகிறான் பாருங்கள், இதுதான் நடக்க போகுது. இதெல்லாம் 67 70.
பீகார் தேர்தல் முடிஞ்சு பிரசாந்த் கிஷோர் வந்துருவாருங்க ஐயா.
அவர் தான் அதிமுகவோடு சேர்ந்ததான் நீ கரையேற முடியும்னு சொல்லி கொண்டு இருந்தார். அதனால தான் அவர் விரட்டி விட்டார்கள்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியை டிசம்பர் வாக்குல பிஜேபி கழட்டி விட்டுருவாருன்னு கூட சொல்றாங்க.
கண்டிப்பாக கழட்டுவார், கழட்டுவது நல்லது என்னுடைய கருத்து. இந்த அங்கே பிஜேபி அந்த பக்கம் தள்ளி விடு. என்ன இந்த அண்ணாமலை போன தடவை 40க்கு 40 இடத்துல திமுக வெற்றி பெற வைத்து விட்டார். அவர் தான் பி டீம், பாராளுமன்றத்துக்கு பி டீம் அண்ணாமலை.
இந்த பாமகவை பிரித்து எடுத்துக்கணும் போய் தனி அணின்னு ஒன்றை உண்டாக்கி ஒரு 10 இடம் எடப்பாடி வந்திருப்பார். ஓட்டு வீதப்படியே, விழுந்த ஓட்டு வீதப்படியே 3 இடம் பாமக வந்திருக்கும். யாரையும் வர விடாமல் அண்ணாமலை நான் தனித்து நின்று கிழிக்க போகிறேன்னு சொல்லி தனித்து நின்று எல்லாரையும் கவுத்து, ஓபிஎஸ் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஒரு எம்பியாக விடாமல் கவுத்து, தினகரன் நான் தான் பெரிய கட்சி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஆர்கேபுரம் தேர்தலில் நாம் பெற்ற வெற்றிக்கு இணையாக வரலாற்றில் வெற்றி உண்டா என்று கேட்டவர் தேனியில் திரும்பி பார்க்க முடியாமல் வந்து விட்டார். எல்லாம் செய்தது இந்த அண்ணாமலை. உனக்கு பணம் தர்றேன், அது தர்றேன், இது தர்றேன், அன்புமணிக்கு ஆட்சியில் பங்கு தர்றேன், மந்திரி பதவி தர்றேன் என்று சொல்லி 40க்கு 40 இடத்திலும் திமுகவை வெல்ல வைத்த பெருமை நம்முடைய அண்ணாமலைக்கு தான் உண்டு. அண்ணாமலை தான் திமுகவினுடைய பிடிஎம். அதாவது ராவணனை வெல்லணும் சீதையை மீட்கணுங்கிறது நோக்கம் இல்லை, எடப்பாடியை தோற்கடிக்கணுங்கிறது நோக்கம். அந்த இடத்துக்கு தான் வரணுங்கிறது நோக்கம். அதுதான் இப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார், 2வது இடத்திற்கு நாங்கள் வருவோம், 3வது இடத்திற்கு எடப்பாடி போவார் என்று அவர் சொன்னது. சிந்தனை சரியாக இருக்கிறதா என்று கேட்கிறேன். எடப்பாடியை கவிழ்த்து 2வது இடத்திற்கு வருகிறேன் என்று சொல்வதை விட ஸ்டாலினை கவுரு, அது மோசமான ஆட்சி. அடுத்தது எடப்பாடிக்கு மாற்றாகவா, அது நியாயமானது. நீ உன்னோட உன்னை தூக்கி தோளில் வைத்திருந்தால் நீ செவியை கடித்து அவனை இறக்கி திமுக வெற்றி பெறுவதற்கு உதவியவர் அண்ணாமலை. இப்பொழுது விஜய் இவரோடு சேர்ந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னது, நாங்கள் விஜயோடு சேர்ந்து 2வது இடத்திற்கு வருவோம், எடப்பாடி 3வது இடத்திற்கு போய்விடுவார்னா அப்பொழுதும் திமுக தான் வரும். ஆக திமுகவை தோற்கடித்தால் சீதையை மீட்கலாம், தர்மத்தை மீட்கலாம். இதில் முதல்ல சிந்தனையாக இருக்கணும்.
சரி, விஜய் கரையேறதுக்கு என்னதான் வழி சொல்லுங்க.
கரையிறதுக்கு அந்த யோசனைக்கு வச்சிருக்கிற முட்டாள் இதெல்லாம் யோசனையாங்க. பாமகவை நடத்தி முடிச்சுட்டு வந்த ஆளை வச்சுக்கணும். நீ இதையே அரசியல் நடத்தினீன்னா, நீ நடத்துகிற அரசியல்லாம் அந்த ஆள் சொல்லித்தர்ற அரசியல் உனக்கு சொந்தமாக தெரியாது.
சரி, வேற ஆள் யாராவது சஜஷன் கொடுங்களேன்.
அதுக்கு அந்த நிதிஷ்குமாருக்கு நல்லது கெட்டது தெரியும், அந்த பீகார்காரனுக்கு பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர்.
நாம எனக்கு இவங்க பேர்களும் வராது. அதனால் இது ஒன்று எங்கள் எல்லாரும் ஒன்று சேருங்க, ஸ்டாலினை வீழ்த்துங்க, ராவண வதத்தை கோருங்க, எல்லாரும் சேரு.
யார்? எடப்பாடி பழனிசாமி,
இந்த பிஜேபி வேணா அந்த பக்கம் தள்ளு, எடப்பாடி, விஜய், அப்புறம் இருக்க கூட்டணி பாமக குமக எல்லாத்தையும் ராவண வதத்தை நிறைவேற்றி சீதையை மீளுங்க.
விஜய்,
சீதை என்பது தர்மம், ஒழுங்கான அறம். நான் சீதையை மீட்பதை தான் நோக்கமாக கொள்ளணும். இப்போ ஓபிஎஸ் வந்து சீதையை ராவணனே வைத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டார். என்ன, ராவணனை ஏன் இறக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம் என்றால் சீதை மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக இறக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஓபிஎஸ் பார்த்தார், ராவணன் சீதையை விடுற மாதிரி இல்லை, நம்ம ராவணனோட சேர்ந்துருவோம்னு சேர்ந்துட்டார். என்ன, இவர் மறைமுகமாக விஜய் வாக்குகளை பிரிப்பதன் மூலம் அண்ணாமலை பாராளுமன்ற தேர்தலில் செய்த வேலையை இப்பொழுது விஜய் செய்வதற்கு நினைக்கிறார். உங்களுடைய நோக்கம் அதுவா? கட்சி ஆரம்பித்த நோக்கம்.
கட்சி ஆரம்பித்த நோக்கம் சீதையை மீட்பது. யாரோடு சேர்ந்து மீட்பது? ராமனோடு சுக்ரீவன் சேர வேண்டும், ராமனோடு வீடணன் சேர வேண்டும், ராமனோடு வானரங்கள் சேர வேண்டும். என்ன அப்பொழுதுதான் சீதை மீட்கப்படுவாளே தவிர ராவணனோடே போய் சேர்ந்து விட்டால் இந்த வேலை செய்வதற்கு எதுக்கு கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்கிறார். ராவணனே உங்களுடைய துணை இல்லாமல் தானே சீதையை தூக்கி கொண்டு போயிருக்கிறான்.
ம்
நான் சொல்வது புரிகிறதா? அதான் அரசியல்.
ம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி.